Welcome to Anbudan Jo Samaiyal. நம்ம இன்றைக்கி வித்தியாசமான முறையில் அரிசி பருப்பு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து பல், பூண்டு பத்து பல், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை தழை கொஞ்சம், காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்திட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா பச்சை வாசனை போக வணக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வர்றப்ப அரிசி பருப்பு, ஊறின அரிசி பருப்பை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். இப்படி கூட ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங் Anbudan Jo Samaiyal. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.